தினம் தினம் யாராவது சாவானா என்று எதிர்பார்த்து காத்திருக்கும் வெட்டியான். கடவுளே, இன்னைக்கு ஒரு உயிர் கூட இறக்கக்கூடாது என வேண்டும் மருத்துவர். பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என போலி புன்னகையில் வாழ்த்தும் நம் உறவுகள். உயிருக்கு மேலாக தன் உயிரை கொடுத்து பயிர் காக்கும் நம் உயிர் கடவுள் விவசாயி. உன்னிடம் உள்ள எல்லாவற்றையும் நீ இழந்தாலும் நீ கற்ற கல்வியை யாராலும் பறிக்க முடியாது என கூறும் ஆசிரியர். பொய்யை மெய்யாக்கி மெய்யை பொய்யாக்கி நீதி தேவதையின் கண்களை கட்டி புத்திசாலித்தனமாக வழக்காடும் வழக்குரையாடுபவர்கள். வாழும் இச்சமுதாயத்தில் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போக நாம் என்ன ஒன்று முதல் ஐந்து வரை உள்ள புல் புழு பூண்டுகளா? அவைகள் கூட நமக்கு நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ மனித சக்திக்கு உதவுகின்றன. தேனீக்கள் இல்லை என்றால் மனித சமுதாயமே இல்லை. வெட்ட வெட்ட தான் மரம் வளரும், அரைக்க அரைக்க தான் சந்தனம் கூட மணக்கும், படிக்க படிக்க தான் அறிவு வளரும், உழைக்க உழைக்க தான் நாடும் செழிக்கும். நம் குழந்தைகளை டாக்டராகவோ என்ஜினியராகவோ வழக்கறிஞராகவோ ஆக்குவதை விட இவர்களை எல்லாத்தையும் உருவாக்குற ஆசிரியராக ஆக்குவதை கூட சமுதாயத்தை பற்றியும் சமூகத்தை பற்றியும் தெளிவுபடுத்துங்க. பின்பு அவர்களே தேர்ந்தெடுப்பார்கள் நாங்கள் என்ன படிக்க வேண்டும் என்று.